எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல எல்லாருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் சுதர்சன் சொன்ன மாதிரி அப்போயும் ஒன்றும் பயங்கரமான ப்ளஸ் மீட்டோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை எனக்கு இந்த கூலி ரிலீஸ்க்கு அப்புறம் உங்களை யாரையுமே சந்திக்கலை யூஸ்வலாக ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஏதோ ஒரு தேங்க்ஸ் மீட்டோ சக்ஸஸ் மீட்டோ இல்லை ஏதோ ஒரு வகையில் சந்திச்சிடுவேன் இந்த தடவை சந்திக்க முடியல கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருச்சுன்னு நினைக்கிறேன் அந்த நீளம் பண்பாட்டு மையம் போகும்போது அப்பவும் பேசணும்னு நினச்சேன் பட் ஆனால் கொஞ்சம் அவசரமாக போவேண்டதால் அப்பவும் சரியாக பேச முடியல ஸோ அடுத்த படத்துக்கு மூவ் ஆகுறதுக்குள்ளே என் சைட்லேருந்து ஒரு ரெண்டு மூணு விஷயம் நிறைய இந்த சோஷியல் மீடியாவில் போயிட்டுருந்தது அதுக்கு நான் அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன் ஸோ அதுக்காக தான் ஸோ முதல்ல கூலியிலேருந்தே ஆரம்பிச்சிட நினைக்கிறேன் முதல்ல மக்களுக்கு நன்றி முப்பத்தஞ்சு நாள் கிட்ட கூலி தேட்டரில் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன் நான் வசூல் அதை பற்றி விரும்பல ஒரு லாபகரமான படம்னு சன் பிக்சர் சொன்னாங்க அண்டு ஆயிரம் விமர்சனங்களை தாண்டி அந்த படம் முப்பத்தஞ்சு நாள் ஓடுனதுக்கும் இல்லை இவ்வளோ தூரம் வசூல் பண்ணதுக்கும் மக்களுக்கு மிகப்பெரிய நன்றி இந்த பத்திரிக்கையாளர்களுக்கு நன்றி இந்த யூடியூபர்ஸ் எந்தெந்த வகையில் அந்த படத்தை பற்றி பேசுனாங்களோ மீம் கிரியேட்டர்ஸ் ரிவ்யூவர்ஸ் கிரிட்டிக்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி அதில் வந்து கிரிட்டிக்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் என்னை யோசிக்க வச்சுருக்கு எப்படின்னா ஸோ இதுதான் எங்கிட்ட எதிர்பார்க்குறாங்க இந்த மாதிரி கதை தான் எதிர்பார்க்குறாங்க வரைக்கும் நிறையா விஷயம் நானும் அதில் லேர்னிங்காக எடுத்திருக்கேன் அண்ட் அதை என்னோடய அடுத்தடுத்த படங்களில் அவ்வளோ தூரம் விமர்சனங்கள் இல்லாத படங்களை தர முயற்சி செய்வேன் நன்றி அண்ட் அதுக்கடுத்து ரஜினி சார் கமல் சார் படம் அதை பற்றியும் நிறைய விமர்சனங்கள் போயிட்டு இருந்தது என்ன எது கிளாரிட்டி இல்லாமல் அதை பற்றியும் என் சைட்லேருந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துருன்னு ஆசைப்பட்டேன் கூலி ரிலீஸ் ஆகிற டைமில் ரெண்டு பேருமே மீட் பண்ணேன் அண்ட் ரெண்டு பேருமே இந்த மாதிரி ஒரு படம் பண்ணலாம்னு சொன்னாங்க எனக்கு அது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க அப்படின்னா அவங்க வந்து என்னை டேரக்ட் பண்ண சொல்லி கேட்டதே எனக்கு பெரிய விஷயமா இருந்தது ஆனால் எனக்கு அப்போ கைதி டூ இருந்தது கைதி டூ தான் என்னோட இமீடியட் நெக்ஸ்ட் ஃபிலமா இருந்தது பட் ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ண முடியல ஸோ அதனால நான் ப்ரொடக்ஷன் சைடில் சொல்லிட்டு நான் இந்த படம் முடிச்சுட்டு வந்துடுறேன் ஏன்னா இந்த திருப்பி இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நான் வந்தேன் ஒரு ஒன்றரை மாதம் சின்சியராக எழுதுனேன் முடிஞ்சளவுக்கு ட்ரை பண்ணேன் ரெண்டு பேரையும் வச்சு ஒரு படம் பண்ணுறேன் ஒன்றரை மாதம் கழிச்சு நேரில் போய் மீட் பண்ணி ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக நிறைய விஷயம் போச்சு ரெண்டு பேரும் ஈக்குவலாக எக்ஸைட் ஆனாங்க கதை மேலே பட் ஆனால் என்னென்னா ரெண்டு பேரும் நிறைய ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்காங்க ஜெயில டூ வரைக்கும் ரஜினி சார் ஆகட்டும் இப்போது கமல் சாரோட அடுத்து அன்பெரி மாஸ்டர் டைரக்ஷனில் வர மாட்டோம் ஸோ எல்லாமே ஹெவி ஆக்ஷனாக இருக்குது திரும்பவும் கேப் இல்லாமல் இன்னொரு ஆக்ஷன் தான் அவங்களுக்குள்ள ஒரு கேள்வியாக இருந்து அண்ட் ரெண்டு பேரும் ஒரு லைட் ஆர்டட் ஃபிலிம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க தான் எனக்கு அது மூலியமாக தெரிஞ்சு ரெண்டு பேரும் சொன்னாங்க பட் லைட் ஆர்டட் ஃபிலிம் எனக்கு பண்ண வராது அண்ட் அதை நான் ஜெனூலாக சொல்லிட்டு வெளில வந்தேன் பட் ஆனால் நான் இப்போ சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் எப்ப திருப்பி வருவேன்னு தெரியாது சாருக்கும் அவங்க டீமுக்கும் ஸோ அதனால அவருக்கு கைதி தூக்கு இருந்த ஸ்லாட்டுக்கு இன்னொரு டேரக்டர் கொடுத்தாரு இதுதான் ஆக்சுவலா நடந்தது அண்ட் அந்த கேப்ல வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது மைத்ரி பிக்சர்ஸ் வந்து அவங்க எனக்கு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடியே ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க சரி அந்த கமிட்மெண்ட்டை கிளியர் பண்ணிடலாம்னு யோசிக்கும் போது எனக்கு அலுவர்ஜுன் சார் ரொம்ப பிடிக்கும் ஒரு மூணு நாலு வருஷமா பேசிட்டு இருக்கோம் ஏதோ ஒரு படத்துல கொலாப் பண்ணலான்னு ஸோ இது எல்லாமே சேர்ந்து அமைஞ்சு வந்த மாதிரி இருந்தது ஸோ இந்த கேப்பை யூஸ் பண்ணி இப்படி ஒரு படம் பண்ணிட்டு வந்தலான்னு யோசிச்சது தான் அதுவும் நிறையா சம்பளம் கேட்டேன் அதனால் கைதி டூ பண்ணல அப்படிலாம் போட்டு தான் இல்லை சம்பளம்ன்றது உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டும் ப்ரொடியூசரும் நிர்ணயிக்கிறது தான் நான் எவ்வளோ டிமேண்ட் பண்ணாலும் நம்ம படம் என்ன பண்ணியிருக்கோ அதுக்கு அந்த மாதிரி தான் நம்ம சம்பளமும் இருக்கும் ஸோ அந்த ஒரு விஷயம் கிளியர் பண்ணணும்னு நினச்சேன் லாஸ்ட் வீக் அவங்க எல்லோரையும் மீட் பண்ணி பேசிட்டேன் ஸோ என்னோட அடுத்த படம் கைதி டூவாக தான் இருக்கும் அது ஏன் நான் ரொம்ப சுவால்ட்டாக சொல்கிறேன்னா அந்த எல்சியூ இல்லை எல்சியூ க்ளோஸ் ஆகிடுச்சு அதெல்லாம் போட்டிருந்தாங்க அது வந்து ஜி இல்ல ஜி ஸ்குவாட் க்ளோஸ் பண்ணுறேன்னா நான் க்ளோஸ் பண்ணிடலாம் எல்சியூன்றது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பேரே நான் வைக்கல அது வந்து ஃபேன்ஸாக அவங்க தெரியல எல்சியூன்னு ஒரு நாள் சொன்னது நான் அதை ஃபாலோ பண்ணிருக்கேன் ஸோ அதை டக்குன்னு நான் ஒருத்த மட்டும் முடிவு பண்ணி இல்லை எல்சியூல படம் வராது அப்படிலாம் சொல்ல முடியாது கைதி டூ ஆட்டும் விக்ரம் டூ ஆட்டும் ரோலக்ஸ் இண்டிவிஜுவல் ஆகட்டும் இதெல்லாம் என்னோட கமிட்மெண்ட்ஸ் ஸோ இதை நான் பண்ணாமல் போக முடியாது இதெல்லாமே என்னோடய கமிட்மெண்ட்ஸ் ஸோ அதனால் எல்சியூ மூடப்படலை திருப்பி ஓப்பன் ஆகும் இந்த அல்லூர்ஜுன் சார் படம் முடிச்சோன்னே அது இப்போ தான் ஆக்சுவலி ப்ராப்பராக ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன் அண்ட் அதுக்குள்ள ப்ரொடக்ஷனில் பென்ஸ் இருக்குது அதுவும் எல்சியூக்குள்ளே தான் வருது ஸோ ஏதோ ஒரு பாயிண்ட்ல எல்சியூ சம்மந்தமான படங்கள் வந்துட்டே இருக்கும் அண்ட் இதுதான் மொத்த கிளாட்டி அண்ட் அமிர்கான் சார் படத்தை பற்றியும் சொல்லுங்கள் அமிர்கான் சார் நானும் ஒரு படம் பண்ணுறதா இருந்து இப்போவும் இப்பவும் பேசிகிட்டு தான் இருக்கோம் இத்தனை கமிட்மெண்ட்ஸ் எனக்கு இருக்குது அவருக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது ஸோ அது எப்போன்னு தெரியல பட் ஸ்டில் அது பேசிட்டு இருக்கோம் அண்ட் அவ்வளவு தான் இதுதான் நான் மெயினாக மேஜரா அட்ரஸ் பண்ணணும்னு நினைச்சேன் நான் ஒரு பாயிண்ட்டில் பதில் சொல்லி ஆகணும்னுட்டே இருந்தது ஏன்னா ஒரு சைடு ரெண்டு சைடில் எல்லா பக்கமும் பேசிகிட்டே இருக்காங்க ஸோ என்னோட சைட்லேருந்து ஒரு க்ளாரிட்டி கொடுத்துட்டு நான் அடுத்த படத்துக்கு மூவான ஆகணும்னு இருந்தது ஸோ அதனால தான் இந்த ஸ்வீட் அண்ட் தேங்க் யூ ஸோ மச் எல்லாரும் வந்ததுக்கு உங்களுக்கு எதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கேட்கலாம் வாழ்த்துக்கள் தேங்க்ஸ் மேம் ஆக்ட்டிங் வெஞ்சர்ஸ் பற்றி பேசுகிறேன்

சும்மா இருக்க டைம் இப்படி ஏதாவது செலவு பண்ணணும்னு சொல்லி பார்த்து தான் அண்ட் அருணுக்கு எனக்கு கம்ஃபர்ட் இருந்தது ஃப்ரெண்டு வேறு ஸோ அதனால் ஈஸியாக அந்த படம் பண்ணி முடியும்னு நினைச்சேன் பட் ஆனால் அவ்வளோ ஈஸி இல்லை கஷ்டம் தான் அது திருப்பி அது கன்யூ பண்ணுவோம் இல்லை எல்லாம் தெரியல இப்போ சொன்னா இவ்வளோ அப் இருக்கு ஸோ அதெல்லாம் பண்ணும் ஸோ தெரிலங்க லோகேஷ் ஹலோ எஸ் ஸோ இனிஷியல் டேஸில் லைக் லார்ட் ஆஃப் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தது லைக் நிறைய உங்களுக்கு நீங்கள் தான் செல் மோஸ்ட் செலிபிரிட்டி டேரக்டர் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா போயிட்டு இருந்தது ரீசெண்டாக நெகட்டிவ்ஸும் இருக்குது லைக் ஹேட்ரடும் இருக்குது ஸோ ஹேண்ட்லிங் போர்த் தீஸ் திங்ஸ்ரம் லைக் அதை எப்படி பாக்குறீங்க இல்லைங்க நான் அதான் முன்னாடி தான் நான் சொல்றது ஒன்று தானே அதை எதுவும் பெருசு பர்சனலாக எடுத்துக்க மாட்டேன் ஏன்னா அது என்னோட வேலை இப்போ வந்து என்னோட ஃபஸ்ட்டு படம் இல்லை கூலி என்னோட ஃபர்ஸ்ட் படம் மாநகரம் கிட்டத்தட்ட ஒன்பது வருஷமா எவ்வளோ பாராட்டுகள் வாங்கியிருப்பேன்னு எனக்கு தெரியும் அவ்வளோவே பாராட்டிகிட்டு இருக்காங்க டக்குன்னு விமர்சனம் வரும்போது அதை மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றது நியாயம் இல்லை அண்ட் படம்ங்கிறது மக்களுக்காக அது அவங்களுக்கு காட்டும் போது விமர்சனம் வரும்போதும் அது ஏற்று தான் ஆகணும் ஸோ அதனால அதை நான் ஸ்பிட் பண்ணி பார்க்கல அண்ட் ரெண்டாவது அதை நான் பர்சனலாக எடுத்துக்கல அது ப்ரொபஷனாக மட்டும் வச்சுக்கலான் இருக்கேன் ஸோ அதனால சக்சஸ் அண்ட் கோவிங் டேக் அது அது உண்மை தானே எல்லாருக்குமே நடக்கிறது தானே ஸோ அதனால் நான் அ வெரி லாயல் அண்ட் பேஷனேட் ஃபேன் பேஸ் அவங்க உங்களுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணுறப்ப கூட இட் கம்ஸ் ஃப்ரம் ஆஃப் எமோஷனல் இன்வெஸ்ட்மெண்ட் ஓவர் த இயர்ஸ் இவ்வளோ படங்கள் பண்ணதுக்கப்புறம் ஹவு டு யூ நவுட் டிஃபைன் த ரிலேஷன்ஷிப் பட் யூ ஹேவ் வித் யுவர் ஆடியன்ஸ் இல்லைங்க அவங்க ஜெனுவனாக பேசுறதுல இட் இஸ் நாட் ஜஸ்ட் கிரிட்டிசிசம் பட் அதில் ஏதோ ஒரு அக்கறை இருக்குன்னு நான் பார்க்குறேன் இப்போ நான் எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறேன் ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அது எல்லாமே சரி சரின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் மட்டும் இல்லாடா நீ செய்கிற தப்புன்னா அவன் உண்மையிலே ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன் அந்த லாயல் பேஸ் ஆஃப் ஃபேன்ஸாக இருக்காங்க நான் நினைக்கிறேன் ஸோ அதனால் வெரி ஹாப்பி அபவுட் சார் சார் அக்ஷய் ஃப்ரம் தி நியூ இன் எக்ஸ்பிரஸ் நீங்க ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து சொல்லிருந்தீங்க இந்த மாதிரி எனக்கு ப்ராஜெக்ட்ஸுக்கு நடுவில் வந்து கொஞ்சம் ஸ்பேசிங் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ நீங்க அடிஷ்னலாக வந்து ஆக்டிங்கும் பண்றீங்க இல்லைங்க அப்படி பார்த்தா பட் பிரச்சனை என்னன்னா சொன்ன இந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல இது எல்லாமே ஒரு ஒரு டைம் லைம்ல இப்படி போகும்னு நினைச்சு பண்றோம் அது நடக்காமல் போகும்போது நம்ம நம்மளுக்காக வெயிட் பண்ற ஹீரோஸ் இருக்காங்க நமக்காக வெயிட் பண்ற ப்ரொடியூசர்ஸ் ஆயிடறாங்க ஸோ அதுல நிறைய அவங்களோட ஃபன்ஸ் இன்வால்வ் ஆகுது ஸோ என்னோட பிரேக்ஸ் வந்து அதில் அப்படி ஆகாது அண்ட் இது நான் மெயினாக பண்ணணும்னு நினைச்சது காரணம் என்னன்னா ஆஃப்டர் கூலி ஐ நோ அல் டேக் ஒரு செவன் எயிட் மந்த்ஸ் பிரேக்னு சொல்லி ஸோ அந்த கேப்ல ஒன்று பண்ணலான்னு யோசிக்கும் போதுதான் அண்ட் அருண் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதும் இந்த ஃபிலிம்க்கு ஒரு சிக்ஸ்டி டேஸ் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஸோ அதனால என்னால் ஈஸியாக பண்ணிட முடியும் எதிர் வேற எங்காவது ஒரு வெக்கேஷன் போறது போல இதுல போனால் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணலாம் கத்துக்கலாங்கிற ஒரு பாயிண்ட் தான் பட் யா இப்போ நம்ம ஏற்கனவே எழுதி வச்சிருந்த கதைன்னா அவ்வளோ ஒர்க் பண்ண தேவையில்லை ஐ மீன் மற்ற இப்போதைக்கு அது எவ்வளோ தூரம் கான்டெம்ப்ரே அடாப் பண்ண முடியுமோ அதுக்கு மட்டும் பண்ணிட்டு போயிடலாம் புதுசாக போய் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கதை எழுதுனோம்னா பிரச்சனை தான் ஸோ யா இந்த இந்த வயசில் ஓடி பார்த்தலாங்கதான் கேஷர் எஸ் மேம் அப்பிரியாமி ஃப்ரம் தினமல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் அண்ட் த அண்ட அப்ளிகேஷன் ஃபார் தி க்ளாரிஃபிகேஷன் ஏன்னால் இந்த க்ளாரிஃபிகேஷன் இல்லாமல் நிறைய உங்களை பார்த்து போய்கிட்டே இருந்தது தேங்க் யூ ஸோ மச் இப்போ நீங்கள் ஆக்டிங்கில் மறுபடியும் இது டிரெக்ஷன் வந்து ஆக்டிங்க்கு வந்திருக்கீங்க டு யூ ஹாவ் எனி ஐடியா டு எக்ஸ்டென்ட் திஸ் ஆக்டிங் ஏன்னா இப்போ ரெண்டு ஸ்கெடியூல் முடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க ஸோ திரும்ப ஆக்ஷன் பண்ணலாமா நடிக்கலாமா இல்லை நீங்கள் டிரெக்ஷனுக்கே திரும்பி போயிடலாம் அப்படின்னு முடியும் இல்லை மேம் திரும்பி போகிறதுக்கான விஷயம் இல்லை இடையில ஸ்கூலில் லீவ் விட்ட மாதிரி தான் அந்த கேப்பில் ஓடி போய் நடிச்சுட்டு பட் ஆனால் என் ப்ரொஃபஷன் டிரெக்ஷன் தான் மேம் நான் அதில் தான் இருக்க போகிறேன் இதே மாதிரி திருப்பி ஒரு ஆறு மாதம் படங்களுக்கு நடுவில் கேப் வந்து

நீங்க சில இன்டர்வியூஸ்லாம் கொடுத்தீங்க அதை ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அது ஒரு எக்ஸாஜரேஷனு நினைச்சிட்டு அதை பத்தி சோசியல் மீடியால வந்து உங்களை பத்தி நெகட்டிவிட்டியோட பேச ஆரம்பிச்சாங்களான்ற மாதிரி தான் தோணுது அது உண்மையிலே என்ன தான் நடந்தது சார் நீங்க சொன்னது என்ன செஞ்சது என்ன மக்கள் மத்தியில் எப்படி போய் சேர்ந்துச்சு சார் இப்ப நான் சொன்னாலும் திருப்பி அதான் நடக்க போகுது சார் நான் வந்து ஒரு ஒரு படத்தோட கலெக்ஷனை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ண முடியாதுங்கிறது அது என்னோட என்னோட ஐடியாலஜி சினிமாவை நான் ஆயிரம் கோடி சம்பாதிச்சு காட்டேன்னு ஒரு படம் எழுதவே முடியாது நான் தான் முன்னாடி சொல்கிறேன் பட் ஆனால் என்னென்னா நம்ம டெக்னீஷியன்ஸும் நம்ம நம்ம கூட இருக்கவங்க யார் எவ்வளோ சொன்னாலும் அவங்க அந்த படத்தில் மேலே இருக்கிற எக்ஸைட்மெண்ட் ரஜினி சார் மேலே இருக்கிற எக்ஸைட்மெண்ட் அவ்வளோ ஸ்டார்ஸை பார்த்த எக்ஸைட்மெண்ட்டில் இந்த ஆயிரம் கோடிங்கிற பிரச்சனையே ஆரம்பிச்சிடுவாங்க ஸ்டார்டிங்லேருந்து இப்போ அதனால ஐநூறு கோடிக்கு சம்பாதிச்ச படம் கூட இப்போ வந்து நான் பதில் சொல்கிறதே ஆயிடுச்சு ஆகிடுச்சி கிரிட்டிசிசும் அதெல்லாம் பட் ஆனால் கொடுத்த இன்டர்வியூஸுமே சரி நான் அதை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணியே சொல்லிட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஆயிரம் கோடிங்கிறத ப்ரெஷரைஸ் பண்ண வேணாம் அந்த அப்படி ஒரு படமாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் ரஜினி சார் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம் இருக்கும் தான் நான் முன்னாடி இருந்து எல்லா சொன்னேன் பட் எனக்குமே வந்து ஏதோ ஒரு பாயிண்டில் ஒரு ஒரு டிரான்ஸ்பரன்சி ஒரு அளவை மெயின்டைன் பண்ணுங்கிறது நான் இந்த படத்துலேருந்து என்னோடய லேர்னிங்காக இருக்க போகுது ஏன்னா எவ்வளோ பேசினா போதும் ஏன்னா நான் ரொம்ப ஆகி நிறையா ஃப்ரெண்ட்ஸ் உட்கார்ந்து பேசுகிற மாதிரி பேசிடுறேன் அது வந்து ரொம்ப எக்ஸாஜ்ரேட் ஆன மாதிரி ஆகிடுது ஸோ படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அதுவே எனக்கு பேக் ஃபைர் ஆகிற மாதிரி ஆகிடுது ஸோ நான் இதுக்கு மேல வர ஒரு கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சி மெயின்டைன் பண்ணிக்கணும் நினைக்கிறேன் சார் இதோட கண்டினியூஷன் நான் கேட்கிறேன் இட் இஸ் நாட் ஒன்லி பிகாஸ் ஆஃப் யூ நீங்க ஒருத்தர் கோஷன் இருந்து நிறைய செலிபிரிட்டிஸ்க்கு வந்து இந்த ஐடி விங் ஆட்டம் வச்சிருக்காங்க சார் தே ஹேவ் அ சோஷியல் மீடியா டீம் ஆட்டம் அந்த டீம் அட்மின் பண்றவங்க அட்மினிஸ்ட்ரேட் பண்றவங்க வந்து அவங்க போடக்கூடிய சில ட்வீட்ஸோ இல்ல சோஷியல் மீடியால போடக்கூடிய பதிவோ இட் பிகம்ஸ் அ பேக் ஃபயர் மாதிரி ஆயிடுச்சு ஏன்னா உங்களை பத்தி நீங்க சொல்லாத எக்ஸாஜரேட் பண்ண மாதிரி ஒரு படம் வந்து உங்களன்னு சொல்லுது இன் ஜென்ரல் நான் ஆஸ்கிங் ஒரு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி இது வந்து ஐநூறு கோடி கலெக்ஷன் ஆகும் ஆயிரம் கோடி கலெக்ஷன் ஆகும்னு அந்த ஐடி விங் போடுறதுனால கட்சியில் அது வந்து இரநூறு கோடி தான் ஆச்சு அது அப்படியே ட்ராபேக் ஆகிடுது அவர் எப்படி பார்க்கணும் சார் அது நான் இதை எப்படி சார் சொல்ல முடியாது வந்து அது ஃபேன்ஸே நீங்கள் தடுக்க முடியாது அண்ட் சோஷியல் மீடியா இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் தடுக்க முடியாத ஒரு சக்தி ஆயிடுச்சு அது நீங்கள் ரிவ்யூஸோ எதுவுமே எல்லாமே அவங்க அவங்களோட அவங்க கா காசு கொடுக்குறாங்க படம் பார்க்குறாங்க இன்னும் அதை பற்றி போடுறாங்க அவங்களுக்கு இருக்கிற ஒரு படத்து மேலே இருக்கிற எக்ஸைட்மெண்ட்டை வச்சு போகிறாங்க அவங்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் குறைஞ்சிருச்சுன்னா எங்களுக்கு இங்கே வேலையே இல்லை ஸோ அதனால் அவங்க எக்ஸைட்டடாக இருக்கிறத நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது அட் த சேம் டைம் இது நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே ஐடிவிங் வச்சு பேசி எனக்கு அதில் எப்படி நம்பிக்கை இல்லை இல்லை எனக்கு புரியுது சார் எனக்கு புரியுது சார் ஒரு படம் நல்லா இருந்ததுன்னா யாருமே தடுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் நான் அதை ரொம்பவும் நம்புகிறேன் நீங்கள் நான் உதாரணமாக மற்ற படங்கள் எடுக்காமல் ஏன் படத்தை எடுக்கிறது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது யாருக்குமே அங்கே அடையாளமே கிடையாது சந்தீப் பிரச்சினா தான் பட் அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்தது நீங்கள் தான் அன்றைக்கி ஐம்பது நாள் ஓடுச்சு அப்போ அதுக்கு நல்லா நல்லாருக்குங்கிற மாதிரி தான் ஏதோ ஒரு நம்பிக்கையில் போய் அந்த படத்தை போய் பார்த்தாங்க ஸோ அதனால அதுக்கப்புறம் எல்லாரும் ஸ்டார்ஸ் கூடயும் வேலை செஞ்சிட்டேன் அவங்களோட போஸ்டர்ஸ் வச்சாலே படம் போயிடும் பட் ஆனால் யாருமே இல்லாமல் ஒரு போஸ்டரில் இருக்கும்போது கூட மக்கள் வந்து பார்த்தாங்க ஸோ ஒரு படம் நல்லா இருக்குன்னா இது எதுவுமே தடுக்காதுங்கிறத நான் நம்புகிறேன் சாலிடம் சார் தேங்க் சார் ஓகே சார் ஓகே சார் எஸ் சார் உங்களோட ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் பற்றி நிறைய வந்துட்டு இருக்கு செய்திகள் அப்படி ஒன்று வந்தது தான் ஹிந்திக்கு போயிட்டு நீங்கள் அமீர் கானோட பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபியூச்சர்ல மெட்டீரியல்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார் ஒரு மூணு நாலு தடவை மீட்டிங் போச்சு எனக்கு அவர் சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும் ஒரு பெரிய ஃபேன் தான் அண்ட் அவரும் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னு தான் அவர் கூலியிலேருந்து படம் பண்ணணும்னு பேசினார் பட் ஆனால் நான் சொன்னேன் சார் இங்கே இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கு அண்ட் சாருக்குமே அவருக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு ஸோ இதே மாதிரி ஏதோ ஒரு டைம் லைன்ல ஏதாவது மிஸ் மேட்ச் ஆகும்போதோ வேற ஒரு டைம் கிடைக்குதோ அப்படிங்கிறத பார்த்து தான் சார் பண்ண முடியும் பட் ஆனால் வி ஆர் டாக்கிங் சார் சார் எனக்கு எல்லா ஹீரோஸ் கூடயும் வேலை செய்யணும் சார் அவங்க எல்லாரும் கூடயும் பேசிட்டு தான் இருக்கேன் பட் ஆனால் டைம் லைன் தான் சார் பிரச்சனை சார் இங்கே ஒரு கேள்வி இங்கே சார் சார் இங்கே சார் நீங்க டிசியில பண்ணிட்டு இருக்கிறதா டிசியில இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதே மாதிரி ஜனநாயகம்லயே ரிப்போர்டரா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதும் தகவல் வந்துச்சு அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அதுக்கப்புறம் ரெண்டு கேள்வி அப்படின்னு இந்த சென்சார் இஷ்யூ கூலிலையும் ஏ சர்டிபிகேட் வந்துருந்தது ஜனநாயகம்லயும் அது பாதிக்கப்பட்டிருக்கு அது எப்படி சார் பாக்குறீங்க இந்த ரெண்டு கொஸ்டின் சார் டிசில ஆமாம் சார் பண்ணிருக்கேன் அது அருண் மதேஷ் பண்ணுவோம் இது வந்து எச்வி நோதனாவும் விஜனாவும் ஒரு நாள் கூப்பிட்டாங்க ஸோ அதை கேமியா பண்ண அது அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும் அதுக்கு மேலே அவங்க பேசிங்க அண்ட் ரிகார்டிங் சென்சார் போர்ட் நான் கூலி சொல்லணும்னா அதுக்கும் நிறைய விமர்சனம் வந்ததில்லை ஏன் ரஜினி சார் ஏ சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி ஏ சர்டிஃபிகேட் வாங்கணும்னு போல எனக்கு என்ன என்ன ஆச்சுன்னா சென்சார் போர்டில் ஃபர்ஸ்ட் சென்சார் பண்ணி முடிச்சோன்னே த அட்வைஸ் மீட் முப்பத்தி அஞ்சு கட் சொன்னாங்க அப்புறம் ஒரு நைன் மியூட்ஸ் இருந்தது மியூட்ஸ் கூட ஓகே எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன் பட் முப்பத்தஞ்சு கட்டுங்கிறது வந்து என்னால் அன்னைக்கு ஏற்றுக்க முடியல இப்போ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆல்ரெடி நிறைய இடங்கள் புரியலன்னு சொல்லி சொல்கிறாங்க மேபி அது டேக் த பிளேம் நிறைய இடத்துல நான் புரிய வச்சுருக்கணும் பட் ஆனால் அதையும் மீறி முப்பத்தஞ்சு கட் அப்படின்னா அது படமாகவே இருந்திருக்காது இன்னும் நீங்கள் வந்து ஒரு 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 கம்ப்ளீட்டட் ஃபிலிம் வித் ஏ சர்டிவிகேட்டாக இல்லை ஒரு இன்கம்ப்ளீட் ஃபிலிம் வித் யூபிஏ ஆகிற மாதிரி தான் இருந்தது அண்ட் இமிடியேட்டாக அதை நான் ஒருத்தடுக்க முடியிற காலில் ஏன்னா அது எத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஸோ நான் ப்ரொடியூசர்கிட்டையும் பேசினேன் ரஜினி சார்ட்டையும் பேசினேன் அண்ட் எல்லாரும் பேசி முடிவு பண்ணி நீ அப்ளை ஃபார் ரீசன் சார் உடனே ரீசன்ட் சார் அப்ளை பண்ணோம் ரீசன்ட் சாரில் அடுத்த பேனல் பார்த்துட்டு திருப்பியும் அதே முப்பத்தஞ்சு கட்டு அட்வைஸ் பண்ணாங்க பட் அட்வைஸ் பண்ணுறது தாண்டி ரீசன்ஸால் எனக்கு சொன்னது என்னென்னா தீமேட்டிக்காகவே இது ஏ அதாவது பிணங்களை எரிக்கிறதும் இந்த மாதிரி பண்ணுறதுங்கிறதும் தீமேட்டிக்காகவே ஏ எனக்கு இந்த மாதிரி பண்ணணும் அண்ட் எங்களுக்கான ரிலீஸ் டைம் இருக்கு அண்ட் எனக்கு அந்த படத்தை எந்தையுமே விஷுவலாக கட் பண்ணிட வேணாம் இது எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு ரஜினி சாரோட அட்வைஸை எடுத்துட்டு எந்தளவுமே டிசைட் ஏன்னா ஒரு ஏ சர்டிவிகேட் வந்ததுனால மட்டுமே ஒரு நாற்பத்தம்பது கோடி வருமானத்தில் லாஸ் இருக்க மாதிரி இருக்கும் பட் ஆனால் அந்த சன் பிக்சர்ஸ் எனக்கு கொடுத்த ஃப்ரீடம் ரஜினி சார் எனக்கு கொடுத்த ஃப்ரீடம் லோகேஷ் உங்க காலாக இருக்கட்டும் உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க நான் ஒரு கம்ப்ளீட் ஃபிலிமா இருக்கணும்னு சொல்லி தான் ஏ சர்டிஃபிகேட் ஒத்துக்கிட்டது இல்லைனா அப்வியஸாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்க போகுதுன்னா நான் தான் சொல்லியிருப்பேன் பட் இதுதான் ஆக்சுவலி நடந்தது அண்ட் ரிகார்டிங் ஜனநாயகன் இனத்தில் நீ வினோதனாக தான் கேட்கணும் நான் சென்சார் சார்க்குள்ளே போகல தான் சொல்ல முடியும் தேங்க்யூ கேள்வி ஒரு இயக்குனரா இருந்து நடிகர்களை இயக்குனதுக்கும் இப்ப நீங்களே வந்து ஒரு நடிகரா மாறினதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது இப்ப உங்களுக்கு வந்து நடிகரா இருக்கிறது சுகமா இருக்கா இப்பதான் உங்ககிட்ட நாங்க சொன்னேன் ஆனா உங்களுக்கு தமிழில் வேணும் அதுக்காக சுகமால நல்லா இல்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு டைரக்ஷன் நம்ம தெரிஞ்ச வேலை செய்யறது தெரியாத வேலை செய்யற வித்தியாசம் உங்க படங்கள்ல நிறைய வன்முறை இருக்கு வெட்டு குத்து ரத்தம் குரூரெல்லாம் இருக்கு இது வந்து சமூகத்துக்கு நல்லது இல்ல லோகேஷ் கனராஜி ஒரு மனநல டாக்டர் கூட அளவுக்கு உச்சமா கமெண்ட் வந்தது என்ன நினைக்கீங்க ஒன்னு இரண்டாவது ஜனநாயகம் போய் விஜய் சாருக்கு நிறைய சப்போர்ட் பண்ணீங்க சினிமா வாழ்க்கைக்கு அண்ணன் அடுத்து இந்த ஏப்ரல் மே பிரச்சாரத்துக்காக போவீங்களா அந்த வகையில சப்போர்ட் இருக்குமா காலையில் நேரம் சொல்லுறேன் இல்லைண்ணா இந்த வன்முறை இது வந்து ஆனால் இப்போ நான் வந்து ஒரு சினிமா டேரெக்டர் ஆகணும்னு நினச்சி வரும்போது நான் சின்ன வயசுலேருந்து என்ன படங்கள் பார்த்து வந்தனோ நான் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் டேரக்டர் ஆகணும்னு தான் வந்தேன் நான் தேவர்மன் விரும்மாண்டி எல்லாம் பார்த்தா வந்தேன் நான் மனநல மருத்துவமனைக்குலாம் போகல நான் டேரக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணி தான் இங்கே வந்தேன் அண்ட் இப்போ அதையும் தாண்டி இப்போ கில்பில் ஆகட்டும் வெளிநாட்டு படங்கள் பார்த்தா அதுக்கும் ஆஸ்கர்லாம் கிடைக்கிது அதாவது ஆக்ஷன் படங்களுக்கு ஸோ இப்போ நம்ம இந்த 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 ஜென்ரேஷனில் இருக்கவங்க எல்லாருமே கம்பேர் பண்ணுறதே வந்து கேம் ஆஃப் த்ரோன்ஸ் பார்க்குறாங்க பிரேக்கிங் பாய் டெக்ஸ்டர் எல்லாத்தையும் பார்த்துறாங்க ஸோ இதிலே பத்து வருஷம் ஆயிடுச்சு இதெல்லாம் வந்து அப்போ என்னென்னா அவங்க ஆன் பார் நாங்கள் பார்க்குற இந்த வெப் சீரிஸ் அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத கம்பேரிசன் வைக்கிறாங்க அதுக்காக வயலன்ஸ் பண்ணி ஒரு படத்தை பண்றது மட்டும்தான் ஹாலிவுட் லெவலுக்கு கம்பேர் பண்ணுறதுன்னு நான் சொல்ல அதையும் காரணமா வைக்கிறாங்க ஒரு ரெண்டரை மணி நேரம் நீங்கள் தேட்டருக்குள்ளே வந்ததுக்கு நான் உங்களை என்கேஜாக வச்சுக்கணும்னு நினைக்கிறதே எனக்கு அவ்வளோ பெரிய சேலஞ்சாக இருக்கு இதுல இந்த சோ கால் வயலன்ஸ் நான் வயலன்ஸ்லேயே சொல்ல முடியாது அது ஒரு ஆக்ஷன் பட் எப்படி ஜாக்கி ஜானு பார்த்தோம் எப்படி ப்ரூஸ்லி பார்த்தோம் அருணாலு பார்த்தோம் அப்படி எல்லாம் பார்த்தா வந்தோம் அதுக்கப்புறமா ரஜினி சார் பார்த்தோம் நம்ம ஊர்லேயே கமல் சார் பார்த்தோம் எல்லா ஆக்ஷன் விஜயகாந்த் சாரோட ஒன் தேட்டர்ல விடாம பார்த்தோம் இதெல்லாம் தான் ஒரு ஆக்சன் டேரக்டர் ஆகணும்னு மாத்திரது இது எப்படின்னா இப்போ வந்து ஏதோ ஒரு பக்கம் பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இன்ஃபுயன்ஸா இப்படி பண்றாங்க அப்படின்னா அது அவ்வளவு ஈஸியா அப்படி சொல்லிட்டு கடந்து போற விஷயம் இல்லை ஒரு தப்பு நடக்குது அதுக்கு இந்த டேரக்டரோட படம் தான் காரணம்னு சொல்லிட்டா அது அவ்வளவு ஈஸி இல்லை இப்ப எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும்னு சொல்றீங்க இருக்கு சமூக பொறுப்பு இருக்கு ஓகே நான் வயலன்ஸ் கம்மியா பாக்குறவங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கணும் எதுக்கு இத்தனை பேர் அப்பா அம்மா வளர்த்து எவ்வளவு பேரு கிட்ட அட்வைஸ் கேக்குறோம் எல்லாருமே இருக்குல்ல அது ஈஸியா கடந்து போற விஷயமே இல்லைன்ற அதையும் மீறி உங்களை ஒரு சினிமா ஒரு ரெண்டரை மணி நேரம் பொழுதுபோக்கு படம் உங்களை மாத்துதுன்னா மனசார நம்ம எவ்வளவு வீக்கா இருக்கும் அப்ப நாளைக்கு எதுல வேணாலும் இன்ஃபுளுன்ஸ் ஆகும் இல்ல அது நம்ம தானே நம்ம கையில தானே இருக்கு அதுக்கு அத காரணம் காட்டிடக்கூடாதுன்னு சொல்றேன் ரெண்டு சைடும் பொறுப்பா இருக்கணும்னு தான் நான் சொல்றேன் பிரச்சாரம் தானே இல்லண்ணா அரசியல் கணக்கு என்னன்னா சம்பந்தம் ஒரு தேவதாஸ் படம் பண்றீங்க தேவதாஸ்ல இந்த கெட்டப் தானா ஏன்னா தேவதாஸ்னாவே தாடி வச்சுன்னா வரணுமா அதில் லோகேஷ் கனகராஜ் வந்து அது மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்களா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நடிக்க பண்ணு சொன்ன பிறகு எந்தெந்த ஆக்டர் வந்து உங்களை வந்து நடிக்காத நீ டேரக்டே பண்ணுன்னு சொன்னாங்க ரஜினி சார் கமல் சார் என்ன சொன்னாங்க இல்லைண்ணா இந்த ஃபஸ்ட்டுக்கு லைன் ஆஃப் கேள்விக்கு வந்து அருண் தான் பதில் சொல்லணும் தேவதாஸ் தாடி வச்சிருக்கணுமா வச்சிருக்கூடாதா அதெல்லாமே அவன் தான் பதில் சொல்லணும் இதை வந்து அவன் இப்படி வர சொன்னான் அதனால நான் எப்படி நினச்சிருக்கேன் அவர்தான் என்னால பதில் சொல்ல முடியும் அண்ட் இல்லைண்ணா நான் ரஜினி சார்கிட்ட போறக்கு முன்னாடி அவர் தெரியும் நான் நினைக்கிறேன் அப்போ கூலியிலேருந்து வரும்போது அவரும் வாழ்த்துக்கள் தான் சொன்னார் கமல் சார் வாழ்த்துக்கள் தான் சொன்னார் அண்ட் நான் விஜய்நாட்டை பேசினேன் அவர் வாழ்த்துக்கள் சொன்னார் அண்ட் சேதுன்னா மீட் பண்ணும்போது பேசினேன் அவள் தான் யாரும் அன்னைக்கு பாக்குறோமோ அது மட்டும் தான் மீட் பண்ணி பேசணும் அண்ட் இன்னொரு கிளாரிட்டியும் கொடுக்கணும் இந்த நீங்கள் இந்த ரஜினி சார் கமல் சாரை பத்தி பேசுனதுல அவங்க ரெண்டு பேரை வந்து அன்ஃபாலோ பண்ணிட்டேன் ட்விட்டர்லேருந்து அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துல இருக்காங்க நான் அவங்க கூட ஒர்க் பண்ணதையே ஒரு பாகியமாக நினச்சிட்ருக்கேன் நான் எந் ஒரு ஊர்லேருந்து வந்து ரெண்டு பேரையும் டைரக்ட் பண்ணிட்டேங்கிறத ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்க்ரால் பண்ணும்போது லைக் போட்டதுக்கே நான் எவ்வளோ பதில் சொல்கிறேன் தெரியாமல் லைக் பண்ணதுக்கு எவ்வளோ பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியும் இன்றைக்கி தேதிக்கு அப்படி ஏதாவது அன்ஃபாலோ பண்ணிட முடியுமா இல்லை அது எப்படி பாசிபிளாக இருக்கும் அது ஏன் நான் சொல்கிறேன்னா இப்போது இப்ப எங்க அம்மாக்கெல்லாம் வந்து ட்விட்டர்னு என்னன்னு தெரியாது ஃபாலோ என்னன்னு தெரியாது ஆனா அவங்க எனக்கு போன் பண்ணி ஏன்டா கமல் சாரி ரஜினி சாரி அன்ஃபாலோ பண்றேன்னு கேக்குறாங்க ஏன்னா நான் சொல்றது கூட நம்ப மாட்டாங்க நீங்க சொல்றதா நம்புறாங்க அதனாலதான் சொல்ற அந்த மாதிரி அன்பாலோ பண்றதோ இல்லை அதையும் மீறி இந்த மாதிரி ஏதாவது சென்சிட்டிவான விஷயம் என் சைட்லயோ இல்ல டீம் சொல்லி யாராவது கிட்ட கேட்டு எழுதுறீங்கன்னா பேசுறீங்கன்னா நல்லா இருக்கும் அதை வேண்டுகோளா வச்சுக்கிறேன் போனதுக்கு அப்புறம் இங்கே மலேசியா போனதுக்கு அப்புறம் அந்த விஜயரசு கொண்டாடுறாங்க ஏன் கொண்டாடுறாங்கன்னு யோசிச்சு பாத்தீங்களா இல்லை புரியல ஒன்றும் இல்லைங்க இல்லைங்க நான் அவரு கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அந்த ரெண்டு படமும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அதனால கொண்டாடுறாங்க என்ன மட்டும் இல்லையே நெல்சிலையும் கொண்டாடுனாங்க அட்லையும் கொண்டாடுனாங்க லோகேஷ் என்ன சார் லோகேஷ் ஒரு நிமிஷம் சார் எது சார் புரியல

ஸோ முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியை எவ்வளோ தூரம் மேலே கொண்டு போகிறோங்கிறத ஐடியா அது அட்லீஸ்ட் சைடில் அவர் ட்ரை பண்ணுறாரு என் சைடில் நான் ட்ரை பண்ணுறேன் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஸோ அதனால் யார் படம் ஜெயிச்சாலும் அதிகமாக சம்பாதிச்சாலும் சந்தோஷம் தான் ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் ஆ ரெண்டு பேரும் என்னென்ன படங்கள் அப்டேட் பண்ணுங்க சார் உங்கள் ப்ரொடக்ஷன் எஸ் மேம் அது ப்ரொடக்ஷன் ஐடியாவே வந்து எனக்கு இவங்க பொட்டன்ஷியல் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் அவங்களோட அந்த டைமில் அவங்க கண்டினியூஸாக படங்கள் பண்ணிருந்தாங்களே மாநகரம் மாயா அருவி ஜோக்கர் அந்த மாதிரி ஸோ அது மாதிரியான ஒரு சின்ன பட்ஜெட்டில் படங்கள் பண்ணுவது ஆசை இப்போதைக்கி மிஸ்டர் பாரத்னு சொல்லிட்டு நிரஞ்சன் டைரக்டர் அவர் எடுத்த படம் அது முடிஞ்சிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல இருக்குது ரிலீஸ்க்கு தயாராகிட்டு இருக்கு ரத்னகுமார் டைரக்ட் பண்ணுற படம் டுவெண்ட்டி நைன் சொல்லி அது நானும் கார்த்திக் சூப்ராஜ் சார் கார்த்திக் சந்தானம் ஸ்டோன் பெஞ்ச் அவங்களும் சேர்ந்து தயாரிக்கும் அந்த படமும் ஷூட்டிங் முடிஞ்சிச்சு அது போஸ்ட் ப்ரொடக்ஷன் ரெடி ஆகிட்டு இருக்கு அண்ட் பாக்கி ராஜ்கானன் டைரெக்ட் பண்ற படத்தில் வந்து பென்ஸ் அது ஷூட் போயிட்டு இருக்கு அது எனக்கு தெரிஞ்சு பெரிய படம் அதனால அது கொஞ்சம் ஷோட் போகும் கொஞ்சம் நிறையா ஷூட் போகும்னு நினைக்கிறேன் ஸோ இதில் மிஸ்டர் பாரதும் பென்ஸும் வந்து நான் மட்டும் ப்ரொடியூசர் இல்லை என் கூட சுதன் சார் அண்ட் ஜெக்தீஷ் அவங்களோட கம்பெனிஸும் இன்வால்வ் ஆயிருக்கு எஸ் சார் உங்களை பத்தி சோஷியல் மீடியால ஒரு நடிகையோட சேர்த்து காதல் லவ் அது இதுன்னு வந்துகிட்டு இருந்தது ஒண்ணு நிறையா வந்துட்டு இருந்தது சார் இல்லை நீங்க எதாவது அந்த மாதிரி போயிட்டு இருக்கா ஃபேமிலி ஃபேமிலியாக போறீங்களா இல்ல சார் இல்ல சார் எனக்கு ஆல்ரெடி ஃபேமிலி இருக்கு சார் செகண்ட் ஃபேமிலி தேங்க் யூ சார் தேங்க் சார் தேங்க் சார் நீங்க சார் ஒரே ஒரு சின்ன கேள்வி என்னன்னா அது முக்கியமான கேள்வியும்

போதை கலாச்சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா சொல்லி பரவலான பேச்சு சார் இது நிறைய டாக்டர்ஸ் பேசியிருக்காங்க அதை பத்தி மக்கள் நிறைய பேர் சொல்றாங்க இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அதே மாதிரி இந்த மாதிரி ட்ரக் யூசேஜ வந்து படத்துல வந்து பிக்சரைஸ் பண்றது நல்லதா அந்த சீன்ஸ் தான் படங்கள் ஓடுமா ஓகே சார் நான் எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன் சார் ஏன்னா இது ரொம்ப நாளாக அந்த அலிகேஷன் சொல்லிட்டு இருக்காங்க சார் நீங்க சொல்ற பாயிண்ட் எனக்கு வேலையாக புரிஞ்சிச்சு அதுவும் இப்போ சொசைட்டியில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தா அது இருக்க மாதிரி பட் ஆனால் நல்லா நோட் பண்ணி பாருங்க சார் நான் பண்ண எல்லா படங்கள்லையுமே ட்ரக் வந்து இப்படி எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி ஆயிடலாம் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல எங்கேயுமே நான் சொல்ல சார் நான் எனக்குன்னு நான் கமர்ஷியல் படமே பண்ணாலும் அதில் நான் எனக்குன்னு எனக்குன்னு ஒரு சொசைட்டி கன்சர்ன்ட் இருக்குது சார் அதை மீறி நான் பண்ணதில்லை நீங்கள் மாநகரம் எடுத்துட்டீங்கன்னா அதில் கடைசியில் அவர் சொல்லுவார் மனுஷங்கிற தப்புக்கு ஊரை கொடுத்த சொல்லி எந்த தப்பு இல்லைன்னு கைதி எடுத்துட்டீங்கன்னா கார்த்தி சாரும் சரி மரியம் மரியம்ஜாத் சாரும் சரி கடைசியில இதை எத்தனையும் எரிச்சு தாண்டா போவோம் இந்த தான் உருப்பிடாம போகுதுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி தான் அதை மொத்தம் எரிப்பாங்க நீங்க மாஸ்டர்ல எடுத்துட்டீங்கன்னாலும் நான் இதையே தான் சொல்லியிருப்பேன் அது எப்படி பதினெட்டு வயசு கீழே இந்த உனக்கு ஆவுல நீ தேட்டருக்குள்ள போகாதன்னு சொல்ற முடியுதோ எப்படி வந்து சாராயமும் பீடியும் அவன் கையில கிடைக்குதுன்னு எவ் கமல் சாரை வச்சு இந்த ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிக்கான மரியாதை என்ன அது இப்படி ஆச்சுன்னா என்ன ஆகுங்கிறத அவங்க வச்சு சொல்லியிருக்கேன் இது என்னன்னா எனக்கு கிடைச்ச ஹீரோஸ் மூலிமா எவ்வளவு தூரம் உறக்க இதை சொல்ல முடியுமோ அதை நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன் அதை நீங்க சொல்லணும்னா ஒரு பாயிண்ட்ல இவ்வளவு ட்ரக்ஸ் இருக்கு நான் கைதி படம் முடிக்கும்போது முதல்ல தொள்ளாயிரம் கோடிக்கு ட்ரக்ஸ் மாட்டுமான்னு சொல்லி சொல்லிருந்தாங்க நான் ஷூட்டிங்ல இருக்கும் போதே இருபதாயிரம் கோடிக்கு ஒரு ஊர்ல மாட்டுச்சு ஸோ இது வந்து எதுவுமே நான் சொல்லி தரல இருபதாயிரம் கோடி நான் சொன்னது தொள்ளாயிரம் கோடி தான் சொல்லியிருந்தேன் அப்படி பார்த்தாலும் கம்மி ரேஷியோட தான் சொல்லியிருந்தேன் இது இந்த சொசைட்டியை எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு சொல்றேன் சார் இது மட்டும் இல்ல சார் என் சைட்ல இதுக்கு நான் தான் பேசி ஆகணும் வெறுமனே இப்படி சொல்லிட்டு போயிடலாம் கமர்ஷியலா வந்துட்டான் ட்ரக்ஸை வச்சு இல்லை சார் எவ்வளவு தூரம் சே நோ டு கேம்பெயினுக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு தான் தெரியும் என் சைடில் அவ்வளோ கேம்பெயின்ஸ் நடந்துட்டு இருக்கு ஒவ்வொரு காலேஜ் காலேஜா போய் இது புறப்பண்ட மாதிரியே பண்ணிட்டு இருக்கேன் ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை தொடமாட்டேன்னு பிளட் எடுக்க வச்சிருக்கேன் கோயம்புத்தூர் கமிஷனர் கிட்ட சே நோ டூ ட்ரக்ஸ்ன்னு சொல்லி அந்த தலைப்புல ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ண வச்சு கோயம்புல இருக்க எல்லா காலேஜையும் மொத்தமாக வச்சு ஒரு அறுபது ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து அதுல யாரு ஃபர்ஸ்ட் வராங்களோ அவனை என் அஸ்டன்டா சேர்த்து சொல்லிருக்கேன் அவன் தான் இப்போ என் அஸ்டன்ட் சோ இது இது எல்லாமே என் சைட்ல இருந்து நான் பண்ணிட்டு இருக்கேன் சார் இது வெறும் ஜஸ்ட் ஒரு சினிமாக்காக பண்ணுன்னு இல்லை இது சொல்லணும் இருந்ததே சொன்னேன் அண்ட் இப்போ நான் சொல்றேன் பெரிய ஹீரோஸை வச்சு சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்றது நான் அது ஒரு கன்சர்ன் அது நான் சொல்லுதான் ஆகணும்னு நினைச்சிருக்கேன் எஸ் சொல்ல நோ சொல்றேன் அதை எல்லாரும் உறக்க சொல்றாங்க ஹீரோஸும் சேர்த்து இந்த எல்சியும் உருவானன்னு அதுதான் இதுல திட்டவட்டமா கமல் சார் சொன்ன மாதிரிதான் ட்ரக்ஸு இந்த சொசைட்டிக்குள்ளே வேணாம்னு தீவிரமாக எடுத்துக்கிற தீவிரவாதின்னு அவர் சொல்லியிருப்பாருல அதை தான் நானும் கமர்ஷியல் ஃபார்மெட்டில் சொல்ல ட்ரை பண்ணுறேன் பட் ஆனால் நான் என்ன சொன்னாலும் நல்லதை கேட்கவே மாட்டோம் நான் கெட்டதை மட்டும்தான் பார்ப்போன்னு சொல்லியிருந்தால் நானும் என்னதான் சார் பண்ண முடியும் மேபி நான் பண்ணாமல் முட்றேன் அதனால பண்ணாமல் விட்டால் சொசைட்டி மாறிடும்னா அது குட் தான் நான் அது பண்ண போகிறேன்